தலைவர்.
சரி வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து டிசிஓஏ மாநாடு தேனியில் நடக்குது. இங்கே நம்ம வந்திருக்கோம். இவங்க எல்லாம் தான் மெம்பர்ஸ் இதில் இருக்காங்க. ஸோ அவங்களோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம் சார்.
தலைவர் செயலாளர் சொல்லுங்க. தலைவரே செயலாளர். வணக்கம், என் பேர் தமிழன், தேனி மாவட்ட தலைவர்.
சார் உங்களோட பேர்? சரிங்க சார். Okay sir.
அடுத்து இருக்கும்.
என் பேர் ஆண்டவர், தேனி மாவட்ட செயலாளர்.
சரி,
இங்கே வந்து 25வது இந்த வெள்ளி விழா மாநாட்டை சிறப்பாக நடைபெறணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார். ஓகே சார்.
நன்றி.
இன்னைக்கு எத்தனை பேர் வர்றாங்க சார் இங்கே?
இன்னைக்கு ஒரு 400 பேர் வருவாங்க.
ஓகே, நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வர்றாங்க.
எல்லாமே வர்றாங்க, எல்லா ஆப்ரேட்டரும் குடும்பத்தோடு வர்றாங்க.
Sir okay sir. Okay sir. இது யாரோட தலைமையில் நிற்கிறேன்? தமிழன்.
தேனி மாவட்ட தலைவர் தமிழன் தலைமையில் நடக்குது.
ஓகே, சீஃப் கெஸ்ட்டு யார் வர்றாங்க?
நிறுவன தலைவர் திரு சைலன் அவர்களும் சிறப்புரையாற்றுறார், எழுச்சியுரை ஆற்ற இருக்கிறார்.
சரிங்க சார். சரிங்க.
கேபிள் டிவியின் பிரச்சனைகளையும் பல தொலைநோக்கு பார்வையில் உள்ள எல்லா திட்டத்தையும் அறிவிப்பார் இன்று.
ஓகே, 25.
இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்.
ஓகே சார், 25 வருஷமாக நடந்துட்டு இருக்கு சில்வர் ஜூப்ளி.
ஆமா,
நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
25வது வருஷமாக மாவட்ட தலைவராக நான் தொடர்ந்து இருக்கேன்.
ஓகே,
இப்போ 25வது வருஷம் தொடர்ந்து
வெள்ளி விழா தலைவர்.
வெளி தலைவர் 25 வருஷம் ஆச்சு, மாவட்ட தலைவராக தான் இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க.
சரி
25வது வருஷம் இப்போ நடக்குது.
சரிங்க சார்.
சந்தோஷமா இருக்கு.
நன்றி சார்.
ஏ கணேசன், தேனி தாலுகா தலைவர்.
ஓகே ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
வெங்கடாச்சலபுரம், Theni Venkatachalapuram.
Okay
பற்றி நான் மாவட்ட பொருளாளராக இருக்கேன்.
okay okay
இந்த 25வது ஆண்டு விழா வந்து நான் ஒரு பொருளாளராக இருக்கிறது எனக்கு ஒரு பெருமையாக தான் இருக்கேன்.
okay
இந்த டிசிஓ வந்து நமக்காக இந்த ஆப்ரேட்டர்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
okay
ரொம்ப நன்றி.
okay sir. நீங்கள் நல்ல ஒரு கிராண்டாக பண்ணி வச்சுருக்கீங்க. அதில் என்னென்ன பிளான் நாங்கள் எதிர்பார்க்கலாம் இன்னைக்கு?
நீங்க எதிர்பார்க்கறதும் எதிர்பார்க்காத விஷயங்களும் இங்க நிறைய நடக்கும்.
Okay sir.
அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். இதை நாங்க சொல்ல முடியாது, எங்க தலைவர் வந்து சொன்னாதே உங்களுக்கு கரெக்டா இருக்குன்றதுனால எஸ், அதனால நீங்க பண்ணுங்க.
சரிங்க சார். வெயிட் அண்ட் சி அந்த மாதிரி.
நான் Uthamapalayam taluka செயலாளர்.
சரிங்க sir. Okay sir.
எங்க 25வது வெள்ளி விழா ஆண்டுக்கு பல பல கேபிள் ஆபரேட்டர்கள் உழைப்பு, அவங்களுடைய தொலைநோக்கு பார்வையினால எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்ததுனால நாங்கள் ஈஸியாக நடந்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். ஓகே
எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய இதை எங்களுடைய ஜென்ரேஷனுக்கு நாங்கள் கொண்டுட்டு போனோம்.
ஓகே
அதனால இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை இன்னும் கடைசி வரைக்கும் ஆயில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் செய்வோம். இந்த 25வது ஆண்டு 50வது ஆண்டு வெள்ளி விழாவுக்கும் விரைவில் நல்லபடியாக எந்த ஒரு தொல்லை இல்லாமல் தொலைநோக்கு பார்வையோடு எங்கள் தலைவர் கொண்டுட்டு போவார்ன்ற ஒரு நம்பிக்கையில சொல்றோம்.
சரி. உங்கள் பேர் சார்?
சண்முகவேல், தப்பக்குண்டு, தேனி தாலுகா பொருளாளர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க சார்? Okay sir, okay sir. 25 வருஷம் இதில் வந்து நீங்கள் பயணிச்சுட்டு வரீங்களா?
ஆமாம்,
என்னென்ன நீங்கள் ஃபீல் பண்ணி என்னென்ன நீங்கள் இதில் பயன்பெறீங்க சார் இந்த சங்கத்தில்?
இதில் வந்து சங்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காப்பீடு கொடுத்துட்றாங்க.
சரி,
தொழில் பாதுகாப்பு நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
Okay sir, okay sir. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவீங்களா?
எப்படி நாங்கள் தொடர்ந்து இதை இருப்போம்.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கும்.
எங்கள் நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருப்போம்.
சரிங்க சார். அடுத்த வருஷம் இந்த மாதிரி கிராண்டாக நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
25 வருஷமா இதே கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க.
இது
ஏதோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம், இன்னும் எப்படி
எங்களுக்கு ஃபீல் பண்ணுறோம் சந்தோஷம். எங்களை வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஆனால் சந்தோஷம்.
சரி சார். வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் ஆண்டவர், தேனி மாவட்ட டிசிஓ சங்க செயலாளர்.
சார் உங்கள் பேர்?
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா எல்லா மாவட்டத்திலையும் தொடர்ந்து மாவட்ட மாநாடுகள் நடந்துக்கிட்டே வருது. இன்னும் தொடர்ந்து இன்னும் ஒரு 7-8 மாநாடு மாவட்டங்கள் நடத்த வேண்டியது இருக்கு. இப்போ நெருக்கி தமிழ்நாடு பூரா மாவட்ட மாநாடுகள் நடத்தி முடிக்கப்பட்டது.
சரி
இன்னைக்கு இங்க தேனி மாவட்டத்தில் அந்த 25வது சில்வர் ஜூப்ளி ஆண்டாக இந்த தேனி மாவட்ட மாநாடு நடைபெறுகிறது.
சரி சரி.
இதுல இன்னும் பார்த்தீங்கன்னா மாநில மாநாடு சென்னையிலையோ அல்லது வேற ஏதோ ஒரு பிளேஸ்லயோ நடத்துவாங்க. அது வந்து பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா 25வது வருஷ மாநில மாநாடுன்றதுனால அது ரொம்ப கிராண்டா பிளான் பண்ணுவாங்க. ஆனா வருஷம் வருஷம் மாநில மாநாடும் தொடர்ந்து இந்த மாவட்ட மாநாடுகள் முடிந்தவுடன் மாநில மாநாடும் நடத்திக்கிட்டு சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி.
பேரு?
பரசுராமன்.
பரசுராமன். இந்த சங்கத்துல நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? டிசிஓஏ சங்கத்துல?
டிசி ஆரம்பத்துல இருந்து இருக்கேன், ஆரம்பத்துல இருந்து இருக்கேன்.
ஓகே. இந்த சங்கம் வந்து உங்க தொழிலுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க?
இல்லை, எங்கள் சங்கம்ன்றது வந்து மற்றவங்களை காட்டிலேயே உறுதுணையாக இருக்கும். எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கூட வந்து ஒரு ஆதரவு சொல்லி நல்லா ஒரு இது பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால தான் இந்த நம்ம சங்கத்தை விட்டு போகாமல் இது பண்ணிக்கிறோம்.
சரி, ஓகே. உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து இன்சூரன்ஸ் பண்ணல, பட் இந்த சங்கம் மூலமா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குது எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து எப்படி?
அதாவது கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் கொடுக்கல.
ஓகே.
எங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ணுது. எங்களுக்குன்னு தொழிலை உருவாக்கணுங்க இந்த சங்கம் தான் எங்கள் தொழிலை காப்பாற்றுது.
சரி.
இந்த சங்கம் வந்து எங்களுக்கு தொழிலை காப்பாற்றுது. கவர்மெண்ட்டு ஏனோ தானோன்னு தான் அதை இதை கண்டுக்கிறாது.
இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தந்துடுறாங்க.
ஆமாம், இன்சூரன்ஸு பண்ண எங்களுக்கு செட்டாப் பாக்ஸுண்டா ஆப்ரேட்டர் என்ன நிலமையில இருக்காங்களோ அவங்கள பார்த்து பண்ணும், அவங்களுடைய சுச்சுவேஷன் பார்த்து பண்ணும்.
சரி, ஓகே. உங்களுக்கு இந்த கூட்டுறவு மூலமா உங்களுக்கு பேக்கேஜ் எல்லாமே கம்மியா பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம்
அதை பத்தி உங்களோட கருத்து எப்படி?
அது வந்து இன்னும் எங்களுக்கு நடைமுறைக்கு கொண்டு வரல அவங்க.
ஓகே, வந்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நன்மையாக இருக்கும். எப்படின்னாலும் எங்கள் சங்கத்திலேருந்து அதை முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
சரி,
ஆனால் அது இன்ன வரைக்கும் நடைமுறைக்கு வராமல் இருக்குது.
Okay okay. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் அன்னஞ்சிலேருந்து வரேன்.
ஓகே, 25 வருஷமா நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், ரொம்ப உற்சாகமாக இருக்கும்.
இது உங்களுக்கு வந்து ரொம்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி அப்படிங்களா?
ஆமாம், அதுலேயும் எங்கள் தலைவர் வர்றதுனால எங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கும்.
சரி
ஆமாம், நாங்களாம் கடைக்கோடி ஆப்ரேட்டரு.
சரிங்க.
அதாவது கடைக்கோடி நான் அன்னஞ்சியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எந்த ஊர்ல நீங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே.
ஆனால் நம்ம அங்கே சென்னையை காட்டிலும் எங்கள் வந்து கடைக்கோடி, அதாவது ரொம்ப ஓரத்தில் ஆமாம், அதனால வந்து தலைவர் எங்களை இதுன்னா அவர் பிரியமாக இது பண்ணுவார்.
ஆமா, ரொம்ப கடைசி தானம்மா. சரி,
பிரியமா தேனி மாவட்டம்னா அவருக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
நல்லா கிராண்டா பண்ணியிருக்காங்களே சார், எப்படி?
இல்லை, இது வந்து நாங்கள் தலைவர் வர்றதுனால நாங்கள் இதை பண்ணி தான் ஆகணும். தலைவர் வர்றாருல்ல அங்கேருந்து, அதுலேயும் கூட 25வது.
ஆமா, வருஷம் ரொம்ப ஸ்பெஷல் உங்களுக்கு.
ஆமாம், அதனால அந்த இது பண்ணுவோம். ஆமாம்,
ஓகே, சரிங்க சார். ஓகே, இல்ல இல்ல சும்மா பேசுங்க.
பேசுனல்ல தேனி.
உங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து கவர்மெண்ட்ல இருந்து பண்ணது இல்லை, பட் இந்த சங்கத்துல இருந்து பண்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், சங்கத்துலேருந்து பண்ணுறது நல்ல பெனிஃபிட்டு.
ஓகே சார்,
இப்போ எங்கள் தலைவரே ரெண்டு பேருக்கு வருது. இப்போ இன்சூரன்ஸ் இது வருது.
வருது உங்களுக்கு வருது நல்லா அப்படிங்களா?
வருது. இன்னைக்கு கொடுக்குறாங்க, செக் கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம்.
அது எப்படி?
சங்கம் மூலமா உங்களுக்கு பண்ணி தரது நீங்க எப்படி வாங்கி கொடுத்துட்றாங்க?
நம்ம இன்சூரன்ஸ் போட்டு அவங்க அந்த அளவுக்கு செஞ்சு வாங்கி கொடுத்துறாங்க. மாவட்டமும் சரி, மாநில தலைமையும் சரி, ஒரு இதை எடுத்து செஞ்சு கொடுத்துறாங்க.
இதனால உங்களுக்கு இதுல இருக்கிற எல்லா ஃபேமிலியுமே வந்து யூஸ்ஃபுல்லா பெனிஃபிட்டா இருக்கு.
எல்லாமே பண்ணி எங்களுக்கு இப்போ நாங்கள் சும்மா உரிமையாக பேசுவோம், எங்கள் பேக்கேஜ் குறையா இருக்கு கூட இருக்குன்னு பேசுவோம்.
ஓகே ஓகே சரி சரிங்க.
தலைவர் முடிஞ்சா செஞ்சு கொடுப்பாரு, இல்லை செஞ்சு கொடுத்துருப்பாரு. எங்களுக்கு தாலுகா மீட்டிங்கோ மாவட்ட மீட்டிங்கோ இல்லை மாநில மீட்டிங்னாலும் சரி, நாங்கள் எல்லாத்தையும் கலந்துக்கிடுவோம்.
ஓகே சரிங்க. ஓகே
எங்களுக்கு அது ஒரு உணர்வு பூர்வமானது. எங்களால் நாங்கள் போயிடுவோம்.
சரி.
நாங்கள் தேனி தாலுகாவில் நாங்கள் 3 பேரும் எந்த காலத்துக்கும் எங்கெல்லாம் போயிருக்கோம்.
உங்களுக்கு சென்னையில கிடைக்கிற அந்த ஒரு இது பெனிஃபிட் இங்கேயும் கிடைக்குது, அப்படிதானே?
ஆமாம், எங்களுக்கு இங்கே எங்கள் ஊரில் கிடைக்குது.
ஆ இல்ல
சென்னையில் நாங்கள் இன்னும் இது பண்ணல, நாங்கள் அதிகமாக கடைசி வச்சுருப்பாங்க.
ஓகே.
இங்கே கடை கூட ஆப்ரேட்டர் ஆமாம், சலுகைகள் எல்லாம் ஒன்றா கிடைக்கும்.
இல்ல சலுகைகள் சொல்றேன். சலுகைகள் வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அங்க கிடைக்கிற மாதிரி ஈக்குவலா தான்,
ஆமாம், கணேசில் ஒரு 300 கணேசன் இருந்தாலும் சரி, 200 இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே ஈவனாக தர்றாங்க. அது பெரிய ஹாப்பி.
ஒரே மாதிரி. சரி.
அவர் 2000 கணேசன் வச்சிருக்கவங்க பெரிய ஆள், 300 கணேசன் சின்ன ஆள், அப்போ பாகுபாடு இல்லாமல் எல்லாமே காமனாக இருக்கனால சங்கத்தில் இருக்குன்னு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஆமா, எல்லாமே காமன். ஓகே சரி
தலைவருமே எதை சொன்னாலும் தலையாசி செஞ்சிடறாரு.
சரி. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாம், அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கூட ஆண்டிட்டு ஒரு பையனுக்கு இந்த காலில் இதாகிடுச்சு. எங்கள் மாவட்டத்து மூலியமாக எங்கள் மாவட்ட செயலாளர் ஃபோனில் சொல்லி நாங்கள் பணங்களை ஆளாளுக்கு முடிஞ்சது 500 1000 2000 போட்டு எங்களால் முடிஞ்ச உதவி அந்த பையனுக்கு செஞ்சோம்.
சரி
அவன் வீட்டுக்கு உதவி செஞ்சால் சந்தோஷப்படுறாங்க.
ஓகே. நன்றி சார்.
அதனால் சந்தோஷம்.
நன்றி சார்.
நன்றி.
சார்
அடுத்து கேளுங்க, அடுத்து கேளுங்க.
சார்
நான் பார்ட்னர், நான் பேசக்கூடாது, அடுத்து பேசுங்க.
என் பேர் ராஜப்பன்.
ராஜப்பன், எந்த ஊர்ல இருந்து வரீங்க சார்?
ஸ்ரீரங்கபுரத்துலேருந்து வரோம்.
ஸ்ரீரங்கபுரம், தேனி ஸ்ரீரங்கபுரத்துல.
ஸ்ரீரங்கம்.
சரிங்க சார். எத்தனை வருஷமா இதுல வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க இந்த சங்கத்துல?
இது வந்து இப்போ சங்கம் ஆரம்பிச்சிருந்து நாங்கள் இருக்கோம்ல. ஆமாம், சங்கம்.
அப்படி அப்ப 25 வருஷமா நீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
அதுக்கு முன்னாடியே தேனியில் வந்து தமிழன் சொல்லி இருக்காருல்ல, அவர் வேற ஒரு சங்கத்தில் இருந்தார். அப்பயே நாங்கள் சங்கத்தில் சேர்ந்துட்டோம்.
சரிங்க. இதுல வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி தராங்களே, கவர்மெண்டே பண்ணல, பட் சங்கத்துல இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்,
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வீட்டுக்கு ஃபேமிலிக்கு எல்லாம் நல்லா சப்போர்ட்டா இருக்காது.
இன்சூரன்ஸு வந்து சொல்லியிருக்காங்க.
சரி
நம்ம என்ன அதை தெரியல என்னன்னு.
ஓகே. கோஆபரேட்டிவ் மூலமா உங்களுக்கு பேக்கேஜ் எல்லாமே கம்மியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, அது எப்படி நீங்க ஃபீல் பண்ண?
இல்லை இல்லை, அதாவது இது கூட்டுறவு மூலியமாக ஆரம்பிச்சது தான்.
ஆமா, ஆ
இருந்தாலும் பிரைவேட்டில் உள்ள மாதிரி தான் இங்கே பேக்கேஜ் இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் இதெல்லாம் இல்லை.
ஆமா,
இவங்க வந்து சொன்னது வந்து கூட்டுறவா சேர்ந்து இயங்குனா உங்களுக்கு வந்து பேக்கேஜ்லாம் குறைச்சி தருவேன்னு சொன்னாங்க. ஆனால் பிரைவேட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க.
அதே தான் செய்யறாங்க, வேற எந்த சேஞ்சும் இல்லை.
ஆமாம். ஆஹா.
சரிங்க சார், நன்றி சார்.
அண்ணே எனக்கு தெரியல, வேற என்ன சொல்ல சார்? நான் என்ன சொல்றேன்,
நீங்க சங்கத்தில் இருக்கீங்க?
பேசு, சும்மா பேச. வீட்டுல இருந்து வந்துடுறேன்.
இதுல ஆப்ரேட்டரா இருக்கீங்க?
ஆபரேட்டர்.
எத்தனை வருஷமா ஆப்ரேட்டரா இருக்கீங்க?
நான் 25 வருஷமா இருக்கேன்.
25 வருஷமா இருக்கீங்க. சரி சரி, ஓகே. இப்போ வந்துருக்கீங்க, நல்லா கிராண்டா இருக்குல்ல?
ஆமா, கரெக்டா.
அப்படி இந்த மாதிரி தான் எல்லா வருஷமுமே பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா, நல்லா தான் இருக்கு.
ஓகே, நன்றி சார்.
நான்
உங்க பேரு?
கே ராஜகோபால்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிலமலையிலேருந்து வரோம்.
சிலமலையில வரீங்க.
போடி வட்டம் சிலமலை.
ஓகே. இந்த சங்கம் வந்து உங்களுக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்றாங்க ஆக்சுவலா?
நல்ல முறையில் நல்லபடியாக இயங்கிறதுக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனைனா வந்து உடனே தீர்வு காண்றாங்க. அதாவது வெளியில் மேலே வந்து கசகசன்னு இல்லாமல் ஒரு நல்லபடியாக ஒரு ஒற்றுமையாக எல்லாம் செயல்பட்டு ஒற்றுமை நல்ல முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
நல்லா இருக்கு.
இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி தராங்க, அதை பத்தி உங்களோட ஃபீட்பேக்?
இப்போதைக்கு யாருக்கும் கட்டிக்கிட்டு இருக்கோம், பணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இனிமேல் அந்த டயத்துல நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியும், வேற தான் தெரியும்.
வரக்கூடிய நேரம் தான். சரிங்க. எப்படி உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வந்தா சப்போர்ட்டா இருக்கும் நல்லா.
இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓகே. ஏன்னா கவர்மெண்ட்ல இல்லை, இவங்க யோசிக்கிறப்ப அது உங்களுக்கு.
நம்ம வந்து நம்மளா பார்த்து, நீங்க நானா பார்த்து யாரையும் கேட்க வேண்டியதில்லை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா இயக்கம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றலாம்.
சரி,
மற்ற பெரிய சங்கமா இருந்தா பல மேல இடத்த எல்லாத்துக்கும் போய் வரணும்.
ஓகே சார்.
அதான் சந்தோஷமா இருக்கு.
பேக்கேஜ் எல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக தானே பண்ணிட்டு.
நல்லா இருக்கு. நம்ம என்ன மக்கள் விரும்புறாலும் அந்த பேக்கேஜ் நம்ம கொடுக்குறோம். இப்போ 200 ரூபாய்க்கு வேணாலும் 100 எவ்வளோக்கு என்ன ரேட்டுக்கு இருந்தாலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. சரி, நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
பொதுவாக நல்லபடியா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா
சரிங்க சார். 25 வருஷம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா, நல்லா.
இது உங்களோட கருத்து எப்படி?
அதாவது இத்தனை பேர் வராங்கன்னா நல்ல முறைக்கு நல்லா இருக்க போது இத்தனை 25 வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷம்.
சரிங்க சார். சரி சார், நன்றி சார்.
வேண்டாம்.
பேர்?
என் பேர் கிருஷ்ணசாமி.
ஓகே சார். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கன்னியமங்கலம், டி கன்னியமங்கலம்.
டி கன்னியமங்கலம்.
ஆமாம்.
எத்தனை வருஷமா இதில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க சார் இந்த சங்கத்தில்?
நான் 25 வருஷம் கணக்கு சொச்சம் இருக்கேன். ஆனால் இந்த சங்கத்திலேருந்து இப்போ 5 வருஷம்.
இந்த சங்கத்தில் 5 வருஷமா இருக்கீங்க இப்போ ரீசெண்டாக.
ஆமாம்.
சரிங்க சரி.
அதுக்குமே அல்லாக்கில் ஓட்டினேன்.
உங்களோட இந்த சங்கம் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
சும்மா ஏதோ ஓட்டுறேன், ஆப்ரேட் மட்டும்.
ஓட்டுறீங்க.
ஆமாம். இதுக்கு முன்னாடி அச்சையாவில் இருந்தேன்.
சரிங்க சார்.
அவளாம் இங்கே யூஜிலேருந்து வரும். ஓவர் கட்டுனா ஓவர் கட்டுல வரும்.
சரிங்க.
ஆனால் அடிக்கோட்டை கட்டாயிரும். இது பிரச்சனை இல்லை. அப்படித்தான் சங்கத்துலேருந்து எதுவும் இல்லை. ஏதோ நம்ம இதுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. நல்லா கிராண்டாக நடத்திருக்காங்களே, எப்படி?
அவங்க நடத்துறது நடத்திட்டு இருப்பாங்க கிராண்டா.
இல்லை, எல்லாரையும் பார்க்குறீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை.
எல்லாத்தையும் வருஷத்துக்கு ஒரு தடவை அது கிராண்டா நடத்திடுவாங்க. அது எப்பயும் போல எல்லாமே.
சரி, நன்றி.
நன்றி.